வணக்கங்க. SIVAGIRI CATTLE FARM YouTube ஷார்ட்ஸில் நம்ம இன்றைக்கி மூன்று விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. ஒவ்வொரு நிமிடத்தில் மூன்று பதிவுகள் போட்டிருக்கிறோங்க. ஒரு பதிவு வந்து செவலை கிடாரி கண்ணுங்க, இன்னொன்று காரி காளை கண்ணுங்க, இன்னொன்று வந்து காங்கிரேஜ் கண்ணு மாடு என மூன்று விற்பனை பதிவுகள் ஒரே ஷார்ட்ஸ் வீடியோவில் இருக்குதுங்க. நாள்தோறும் நம்ம வந்து யூடியூப் வீடியோக்கள் வந்து மதியம் இரண்டு முப்பதுலேருந்து மூணு மணி வரைக்கும், ஒரு நாளைக்கு ஒரு ஆறுலேருந்து ஒரு ஒன்பது பதிவுகள் வரைக்கும் பதிவேற்றம் செய்கிறோம். ஒவ்வொரு பதிவும் ரெண்டு நிமிஷம் வர்ற மாதிரி அதுக்கான தெளிவான விளக்கம், ஃபோன் நம்பரு, ஜாயிண்ட் வாடகை பண்ணி கொடுக்குறது, கயிறு மாற்றி கொடுக்குறது, அட்வான்ஸ் மட்டும் வாங்கிட்டு அனுப்புறது என தொடர்ந்து அதை பண்ணிகிட்டே வர்றோங்க. ஷார்ட்ஸ்லேயும் நம்ம விற்பனை பதிவுகள் போடுறோம். பதிவுகளை முழுமையாக பாருங்கள். முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு செவலை கிடாரி கண்ணுங்க. கன்றுக்கான வயது நாலு மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லைங்க. விற்பனை விலை பதினோராயிரம் ரூபாய்ங்க. காங்கேயம் செவலை கிடாரி கன்று லோ பட்ஜெட்டில் வேணும்னு நினைக்கிறவங்க டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கூப்பிட்டுக்கலாம். நாலு மாத கன்று, விற்பனை விலை பதினோராயிரம் ரூபாய்ங்க. பால் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் வந்து தவிடு பிணைஞ்சு வச்சிங்கனாலே தவிடு அருமையாக குடிச்சிக்குதுங்க. பில் நல்லா சாப்பிட்டுக்குதுங்க. தாய் மாடு வந்து பார்த்திங்கன்னா தவறிடுச்சு. கன்றுக்குட்டி மட்டும்தான் பால் பிரித்து ஒரு இருபது நாள் ஆயிடுச்சுங்க. அதனால் பால் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு மூன்று மாதங்களான சுழி சுத்தமான பெருங்கூட்டு காரி மாட்டுக்கு பிறந்த ஒரு காரி கன்று, காளை கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று, நல்ல திமிலேற்றம், நல்ல சாட்ட வராட்ட உடல் அமைப்புங்க. இதனுடைய தாய் மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல வண்டி எருதாட்டு இருக்கக்கூடிய ஒரு காரி மாட்டுக்கு பிறந்த கன்றுங்க. தாய் மாடு தவறிடுச்சு. கன்றுக்குட்டி மட்டும்தான் விற்பனைக்காக இருக்குதுங்க. கண்ணுக்கான வயது மூன்று மாதங்கள். சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. விற்பனை விலை பதினான்காயிரம் ரூபாய். தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு அட்வான்ஸ் பண்ணிட்டீங்கன்னா நூறு கிலோமீட்டருக்கு மேலே ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலேருந்து உங்கள் ஊர் இருந்ததுன்னா கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகை மூலமாக அனுப்பி கொடுக்குறோங்க. ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு ரெண்டு நாள் நாலு நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை ஏற்றுக்கிறோம். அட்வான்ஸ் மட்டுமே வாங்கிட்டு உங்கள் வீட்டில் கொண்டாந்து இறக்குற வரைக்கும் நம்ம பொறுப்புங்க. வண்டி ஏற்றும்போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு, கழுத்துக்கிட்டு எல்லாம் புதுசு தான் வருங்க. குடல் புழு நீக்கம் நம்ம இப்போ பண்ணியிருக்கிறோம். உங்கள் இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு ஒரு மாதம் கழித்து குடல் புழு நீக்கம் செய்யணும். தவிடு பனைஞ்சு வைங்க. இல்லைன்னா ஒரு கலப்பின மாடு இருக்குதுன்னா ஒரு ரெண்டு மாதம் பால் ஊட்டுனாலும் ஊட்ட வைங்க, கண்டிப்பாக ஊட்டுங்க. கன்று நல்ல கூறுவாரான மாட்டுக்கு பிறந்த தெளிவான கன்றுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு காங்கிரேஜ் மாடுங்க. அதனுடைய கண்ணோடு இருக்குதுங்க. மாடு வந்து மூணா நீத்துங்க. இனி ஈன்னா வந்து நாலா நீத்துங்க. மாடு வந்து நாலு மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. வட இந்திய சினை ஊசி போட்டிருக்குதுங்க. கன்று போட்டு பதினாலு மாதங்களாக இன்னைக்கு வரைக்கும் கறந்துட்டுருக்குதுங்க. போன வருடம் ஜனவரி மாதம் கன்று போட்ட மாடு இப்போ வரைக்கும் கறந்துட்டுருக்குதுங்க. காலையில் ஒரு லிட்டர், சாயங்காலம் ஒரு லிட்டருங்க. இளங்கறவையில் வந்து பார்த்திங்கன்னா மாடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு நாலரை, சாயங்காலம் ஒரு நாலு கறந்ததுங்க. கண்ணுக்கு அம்மை வந்து மறைந்த தழும்பு இருக்குதுங்க. மாட்டுக்கு எந்த தழும்பும் கிடையாதுங்க. மாட்டுக்கு மூணு காம்பில் மட்டும்தான் பால் வரும். நாலு மாதம் செனை. இனி ஈன்னா நாலாவது ஈத்து. மாடு மட்டும் தனியாக வேணாலும் கொடுக்கலாம், கன்று வேணாலும் தனியாக கொடுக்கலாமுங்க. டாப் கிளாஸான கன்றுங்க. ஒரு காங்கிரேஜ் மாடு பதினாலு மாதம் கறக்கிறதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து முதல் முறையே இப்போ தான் வீடியோ பதிவில் போடுறோங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்ங்க.